நம்ம நேற்று போட்ட வீடியோவில் Bangladesh-இல் புரட்சி எங்கே ஆரம்பிச்சது, எப்படி ஆரம்பிச்சது, இப்போ என்ன நிலமையில போயிட்டுருக்குது, அதுக்கான அடிப்படை காரணங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த வீடியோவோட கண்டினியூஷன் தான் இன்றைக்கி நம்ம இப்போ போடுற வீடியோ. இதில் மற்ற வழிபாட்டு தலங்களும் வந்து அதிகமாக தாக்கப்பட்டுச்சு. அதாவது முஸ்லீம்ஸ் இல்லாத சிக்கிம்ஸ் இருந்தாங்க, அதாவது சீக்கியர்கள் இருந்தாங்க, ஹிந்துஸ் இருந்தாங்க, கிறிஸ்டியன்ஸ் இருந்தாங்க. இந்த வழிபாடு தலங்கள் தாக்கப்பட்டாலும் அதில் ஹிந்துஸ் தான் வந்து அதிகமாக தாக்கப்பட்டாங்க. ஹிந்து ஒர்க்ஷிப் பண்ண எல்லா பிளேசஸும் ப்ளஸ் எஸ்பெஷலி ஹிந்துஸ் தான் வந்து அதிகமாக தாக்கப்பட்டாங்க. அதை சம்மந்தமாக தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அங்கே இருக்கிற வழிபாட்டு தலங்களில் ஒன்றான 800 வருஷம் பழமையான ஒரு ஆலமரம், அதை வந்து ஹிந்துஸ் அண்ட் புத்திஸ்ட் வந்து அதை வந்து வணங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த மரத்தை அங்கே நடக்கிற வன்முறையாளர்கள் பார்த்திங்கன்னா அறுத்ததை நம்ம வீடியோவில் பார்க்க முடியும். அந்த வீடியோ நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதை பாருங்கள். அது போக ஒரு முக்கியமாக ஒரு ஆள், ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, அவரை வந்து எப்படி கொடுமைப்படுத்தி கொன்னாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வரப்போகிற வீடியோஸில் நம்ம பார்க்கலாம். சரி, இப்போ எங்கே போராட்டம் அதிகமாக நடக்குது அப்படின்னா தாக்கா, சட்டோகிராம், ரசாகி, குல்னா அண்ட் விமென்சிங், சிட்டகாங், இங்கெல்லாம் தான் வந்து ப்ரொட்டஸ்ட் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த பிளேஸில் லா அண்ட் ஆர்டர் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்தியாவை எதிர்க்கிறவங்க தான் Bangladesh-இல் தேசப்பற்று இருக்கிற ஆள்னு என்சிபி சொல்கிறாங்க. என்சிபினா நேஷ்னல் சிட்டிசன் பார்ட்டி, அதாவது மாணவர்கள் உருவாக்குன ஒரு பார்ட்டின்னு சொல்லணும். அவங்க தான் வந்து இந்தியாவை எதிர்த்தீங்கன்னா தான் வந்து நீங்கள்லாம் வந்து தேசப்பற்றாளர்கள், Bangladesh மேலே உங்களுக்கு தேசப்பற்று இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அடுத்தது இப்போ அங்கே இருக்கிற யூனஸ் கவர்மெண்ட்டுமே இந்தியாவுக்கு எதிராக தான் Bangladesh-ஐ திருப்புறாங்க. Because election வந்து பிப்ரவரியில் வரப்போகுது. ஸோ டெஃபினட்டாக யூனஸ் கவர்மெண்ட் ஜெயிக்காது. அதுக்கு பதிலாக எதிர்கட்சியாக இருக்கிற பிஎன்பிங்கிற பங்களாதேஷ் நேஷ்னல் பார்ட்டி தான் ஜெயிப்பாங்க. இவங்களும் மூணாவதாக ஜமாத் இஸ்லாமிக் பார்ட்டி, அவங்களும் இந்தியா எதிர்ப்பை ஆதரிக்கிறாங்க. சரி, இவங்கெல்லாம் அங்கே இருக்கிற ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், சீக்கியர்கள், அகமதிய இஸ்லாமியர்கள், ஷியா பிரிவு இஸ்லாமியர்கள்னு எல்லாருமே ரொம்ப பயத்தில் தான் அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. சரி, இந்த போராட்டம்னால யூனஸ் கவர்மெண்ட்க்கு என்ன லாபம் அப்படின்னா, கம்மிங் பிப்ரவரியில் எலெக்ஷன் வரப்போகுது இல்லையா? இப்போ போராட்டம் பீக்கில் இருக்குது. ஸோ யூனஸ் கவர்மெண்ட் போராட்டம் வன்முறை நடக்கிறதுனால எலெக்ஷனுக்கான சூழல் இல்லை அப்படின்னு யூனஸ் கவர்மெண்ட் ஆட்சி இன்னும் 1-1.5 வருஷத்துக்கு தொடர முடியும். ஸோ அதனால இவங்க அந்த புரட்சியை வந்து அவங்க நினச்சா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரே அடியாக கண்ட்ரோல் பண்ணினாலும் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் அவங்க எந்த ஸ்டெப்புமே எடுக்கலை. செகண்ட், பிஎன்பி, அதை நான் எதிர்கட்சின்னு சொன்னேன்ல, இவங்கள தான் வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்க வந்து ஒரு மீட்டிங் போட்டு இந்த வன்முறை நடக்கிறதுக்கு யூனஸ் கவர்மெண்ட் தான் காரணம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எப்படா இந்தியாவுக்கு பிரச்சனை வரும், யார் பிரச்சனை கொடுக்குறாங்களோ அவங்க கூட நம்ம சேர்ந்து நம்மளும் வந்து எச்சா பிரச்சனை கிளப்பலாம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கிற யூஎஸ்ஏ அண்ட் பாகிஸ்தானும் பங்களாதேஷ் பிரச்சனைக்குள்ளே நமக்கு ஆப்போசிட்டாக நுழையிறாங்க.
அது எப்படி அப்படின்னா, Bangladesh-ல் இருக்கிற அமெரிக்கன் எம்பசியில் உஸ்மான் ஹாடி பற்றி அஃபிஷியல் ட்விட்டர் போடுறாங்க. என்னென்ன போடுறாங்க அப்படின்னா, உஸ்மான் ஹாடி ஒரு தேசப்பற்றாளர், அவருடைய மறைவுக்கு நாங்கள் வந்து இரங்கல் தெரிவிக்கிறோம் அப்படின்னு வந்து எக்ஸ் தளத்தில் பதிவிடுறாங்க. அடுத்தது பாகிஸ்தான். பாகிஸ்தான் சொல்லவே வேண்டாம். யார் யார் எப்பப்போ இந்தியாவை தாக்குவாங்க, நம்ம ரெடியாக இருந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற நினப்பிலேயே இருப்பாங்க போல். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாடிக்கு நாங்கள் இரங்கல் கூட்டம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் கொடுத்த கொடுமையிலிருந்து பிரித்து நம்ம காப்பாற்றி சப்போர்ட் பண்ணி Bangladesh-னு ஒரு தேசம் உருவாகுனதுக்கு நம்ம இந்தியா தான் காரணம். ஆனால் அந்த நன்றி விசுவாசம் அந்த Bangladesh-க்கு ஓரஞ்சாரமாக கூட இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ பாகிஸ்தான் உள்ளே வர்றாங்க, Bangladesh-க்கு சப்போர்ட் பண்ணுறாங்களாமா. சரி, அடுத்தது உள்ளதுலேயே ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். தீபு சந்திரதாஸ் ஒரு சாதாரண கூலி தொழிலாளி, எந்த பார்ட்டிலையுமே அவர் இல்லை, அவர் ஜஸ்ட் ஒரு ஹிந்து, அது ஒரே ரீசன் தான். இவரை போலீஸ் இழுத்துட்டு போகிறாங்க. அந்த வீடியோவை நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இழுத்துட்டு போயிட்டு ஒரு ரூமில் அடைச்சி அவங்கள தான் விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் கெஞ்சுறாரு, என்னை விட்டுருங்க, நான் வந்து எந்த ரிலீஜியனுமே வந்து நான் இன்சல்ட் பண்ணலை, கடவுள் ஒன்று தான், பேர் தான் வேறு அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்கிறாரு, கெஞ்சுறாரு. ஒரு கொஞ்ச நேரம் ரூமில் அடைச்சி வச்சு பேசுகிறாங்க. அதை வந்து நம்ம வெளியிருந்து எல்லோரும் பார்க்குறாங்க, பங்களாதேஷ் பீப்புள்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த வீடியோவே உங்களுக்கு அட்டாச் பண்ணுற பாருங்கள். அப்புறம் விசாரிச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, போலீஸ் அவங்க இருக்கிற எக்ஸ்ட்ரீமிஸ்ட்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. போலீஸ்கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட்கிட்ட போன அந்த தீபு சந்திரதாஸ் அவர் ஒரு மரத்தில் தூக்கில் தொங்க விட்டு செருப்புலையும் கட்டையிலையும் அடித்து அவர் அப்படியே தீ வச்சு கொளுத்துறாங்க. வீடியோ நான் அட்டாச் பண்ணுற, விருப்பம் இருக்கவங்க பார்க்காதீங்க, பயமாக இருக்கவங்க பார்க்காதீங்க, ஏன்னா அது வந்து உங்களுக்கு மென்டலி ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். தீபு சந்திரதாஸ் ஃபேமிலியை அவரோட ஒய்ஃப் அண்டு ஒரு வருஷம் குழந்தைய வந்து சிட்டகாங் யூனிவர்சிட்டியோட ஹிந்து ப்ரொஃபஸர் குஷால் பேரன் சக்கரவர்த்தி அவங்களும் Bangladesh-ஓட ஹிந்து கம்யூனிட்டி வந்து இந்த திப்பு ஃபேமிலியை ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அசம்பாவிதம் மெயினாக எங்கே நடக்குது? அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினா யூனஸ் கவர்மெண்ட் ஆட்சியில். அவர் அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினாலும் அங்கே நடக்கிற வன்முறையை கட்டுப்படுத்துறதுக்காகவும் அந்த அமைதியான சூழல் நிலவரதுக்காகவும் எந்த ஸ்டெப்புமே எடுத்த மாதிரி இல்லை. அங்கே இருக்கிற Bangladesh-ஐ இந்தியாவுக்கு எதிராகத்தான் திருப்புறதுலேயே அந்த யூனஸ் கவர்மெண்ட் வந்து ஒரே நோக்கமாகவே இருக்காங்க. இன்னும் இந்த பங்களாதேஷ் பற்றின வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது பங்களாதேஷ் இந்தியா எதிர்ப்பா இல்லை அங்கே இருக்கிற ஹிந்து எதிர்ப்பான்னு நம்மளுக்கே வந்து ஒரு கேள்விக்குறி வைக்கிற மாதிரி பங்களாதேஷ் நடந்துக்கிறாங்க. இது மாணவர் அமைப்பு நடத்துறதுனால மாணவர்களுக்கான அடிப்படை அறிவு இல்லை அப்படிங்கிறதான் வந்து என்னோட தரப்பு வாதம். உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க.